ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? நான் இன்றைக்கி என்ன வீடியோ போட்டிருந்தேன்னா, சப்பாத்தி மாவு சாஃப்டாக வர்றதுக்கு எப்படி பிசையணும் அப்படின்ட்டு போட்டிருந்தேன். நீங்கள் வேறு எதுவுமே கலக்க தேவையில்ல. நான் வீடியோ போட்டிருக்கேன். சிம்பிளான வேலை தான் அது. அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு இது ஒரு வீடியோவாக போட்டுக்கலாம் அப்படின்றதால தான் நான் போடல. ஏன்னா ரொம்ப லாங்காக வந்து அந்த ஆப்பில் வந்து ஆட் ஆகுமான்னு தெரியல, எனக்கு தெரியல. சும்மா ஒரு பண்ண அதுவே ஒரு பன்னெண்டு நிமிஷம் வீடியோ ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு வந்து தேய்ச்சிக்கிட்டோமா. மாவு வந்து நான் எப்படி உருண்டை பிடிக்கணும் அப்படிங்கிறது அதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து உருண்டை பிடிக்கும்போது நல்லா இப்படி நல்லா தேய்ச்சிக்கோங்க. வழவழன்னு இப்படி இப்படி இருக்கு பாருங்கள், உருளை இருக்கா, அது மாதிரி மாவு வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் மாவு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா, இல்லை தேய்க்கும் போதுனா அதுக்கு முன்னாடி அம்மிக்கல்லில் வச்சு நல்லா தேய்க்கும் போது இப்படி வேறு நீட்டாக கொண்டு வந்துடுங்க. இதில் அப்படியே அளவாக கத்தியால் கட் பண்ணி அதுக்கப்புறம் கையில் வச்சு லைட் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக உருண்டையாக வந்துருச்சிங்களா. அடுத்து இதில் என்ன போட்டு தேய்க்கிறீங்கன்னா, மாவு போட்டு தேய்க்காதீங்க, சரிங்களா? லைட்டாக எண்ணெய் எண்ணெய் போட்டு தேய்ங்க, நல்லாயிருக்கும். மாவு போட்டு தேய்ச்சோம்னா அங்கே சப்பாத்தி போடும்போது தீர மாதிரி இருக்கும், சரிங்களா? நான் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் போட்டு தேய்ச்சிருக்கேன். அதுமாதிரி சப்பாத்தியும் வந்து எப்படி போ போடுறது, எப்படி மாவு பிசைறதோடு இல்லை, கல்லில் போடுறதுலையுமே சாப்பிட்டு கிடைக்கணும், சரிங்களா? நான் வந்து அடு ஆல்ரெடி அடுப்பு பற்ற வச்சு கல் வச்சுட்டேன். இன்னும் சூடு ஏறலை, ஏன்னா சிம்மில் வச்சுருந்தேன். சரி, அப்படியே இருக்கட்டும். மாவு வந்து நல்லா நம்ம பிசைறதுல தான் இருக்குது. உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், மாவு எப்படி பிசையணும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். ஒன்றுமே இல்லை, கோதுமை மாவு, தண்ணி, உப்பு, எண்ணெய், அவ்வளோதான். நல்லா பிசையணும். அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ நல்லா புரியும். மாவு வந்து நல்லா உருளை சைஸாக உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே கத்தியால் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த உருளையை எடுத்து கையில் நல்லா ரெண்டு கையில சேர்த்து உருளைங்கையில் வச்சு உருட்டிக்கோங்க. உருட்டிக்கிட்டு இப்போ சப்பாத்தி கல்லில் வச்சு இந்த எண்ணெய் போட்டு நல்லா தழுவி தேய்ச்சிக்கோங்க, சரிங்களா? எனக்கு ரவுண்டாக வரல, ரொம்ப ரவுண்டாக வரல. சரி, எப்படி இருந்தாலும் நம்ம பிச்சு தானே சாப்பிட போகிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் எடுக்காம வந்துட்டேன். எண்ணெய் இருக்குது, சுற்றி எண்ணெய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் வேணாம்னா எண்ணெய் போட தேவையில்ல. ஏன்னா ஒரு சிலர் வந்து ஆயில் கலந்துக்க மாட்டாங்க. உங்கள் வீட்டுக்காரங்க இல்லை அண்ணன் தம்பி யாராவது பெரும்பாலும் ஜென்ஸுங்க வந்து அதிகம் எண்ணெய் சேர்த்துக்க மாட்டாங்க. எண்ணெய் லைட்டாக போட்டுக்கிட்டேன்னா அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. சப்பாத்தியும் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா ரொம்ப ஹார்டாக போகும். ரொம்ப ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இப்போ நான் இதில் எவ்வளோ நேரம் போட்டேன்னா அவ்வளோ நேரம் நீங்கள் அந்த நிமிஷத்தை பார்த்து வச்சுருந்தாவே போதும்.
ஏன்னா எனக்கு கல், நான் வந்து கல் சூடு ஏற இடம்லேயே வச்சுருந்தேன். சரிங்களா? அதுமாதிரி சப்பாத்தி போடும்போது என் கல் நல்லா காஞ்சிச்சுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. மாவு வந்து இப்போ அந்த உதிரி மாவு போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக கரு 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 கருப்பாக போயிடும். ஹோட்டல் கடையெல்லாம் பார்த்திங்கன்னா மாவு போட்டு தான் தேய்க்கிறாங்க. அது வந்து வேறு வேறு மாவு கலந்துக்கிறாங்க. அது எப்படி கலந்துக்கிறாங்க, என்ன மாவு கலக்கிறாங்கன்னு நான் உங்களுக்கு வந்து அந்த ரெசிபி தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன்ப்பா. அந்த மாவு போட்டு தேய்ச்சோம்னா சும்மா அப்படியே நான் ட்ர பூரிக்கே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தேன்ப்பா. பூரிக்கெலாம் சும்மா ரவுண்டாக தேய்ச்சி வைப்பேன் நான். அப்படியே அழகாக அப்படியே ஒரே சேமாக வரும். அதேமாரி பூரி கட்டி வச்சு இப்படி வச்சுன்னா அப்படியே இப்படி இப்படி ரவுண்ட் ஷேப்பில் தான் தேய்ச்சிக்கிட்டே இப்படி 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 கட்டையை அரைக்கிட்டே போகணும். சூப்பராக ரவுண்டாக வரும். நல்ல ட்ரைனிங் எடுத்தேன். அதுக்குள்ளே இங்கே பாப்பாவுக்கு பிரசவத்துக்கு வந்துட்டேன்னா ட்ரைனிங்லாம் போச்சு. அது வந்து மாவு வந்து கல்லில் போட்டு தேய்க்கிறதுக்காகவே உதிரி மாவு தனியாக ரெண்டு மூணு மாவு கலந்து வச்சுக்கிறாங்க. அது என்ன மாவுன்னு நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். பாருங்க, அனல் எச்சா இருக்குது, தீயுது பார்த்தீங்களா? சிம்மில் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் அனல் எச்சா வச்சேன். இதில் பார்த்தீங்கன்னா போதும். இதுக்கு மேலே வந்து வெந்ததுன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே இப்படி அப்படிமா திருப்பி போட்டு உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். எண்ணெய் கம்மியாக வேணாலும் பரவாயில்ல. இதுக்கு மேலே வேகக்கூடாது. இதுக்கு மேலே வெந்ததுன்னா இங்கே பாருங்க, சரிங்களா? இது மாவாக இருந்ததுன்னா இந்த அளவுக்கு மடியாது, ரொம்ப இதாக இருக்குங்களா? சரியா இருக்குங்களா? இந்த பதம் போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம இன்னும் இந்த இங்கே மாவாக இருக்குது, அங்கே மாவாக இருக்குது, அதெல்லாம் பார்த்தோம்னா அதெல்லாம் மாவு கிடையாது. நல்லா அந்த சும்மா லைட்டான அனலே போதும் இந்த கோதுமை மாவுக்கு. அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அம்புட்டு தான் சூப்பரான சப்பாத்தி ரெடி. உங்களுக்கு நான் அந்த ரெசிபி மட்டும் போடுறேன். இது வந்து மாவு போட்டு தேய்க்கிற அளவுக்கு என்ன மாவு போட்டு தேய்க்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அந்த ரெசிபி ஆனால் கொஞ்ச நாள் ஆகும், ஒரு பத்து நாளைக்கு மேலேயே ஆகும். ஏன்னா நான் அது வந்து தெரிஞ்ச அண்ணாவுக்கு ஃபோன் போட்டு கேட்கணும். கேட்டுட்டு என்னென்ன மாவு கலக்கிறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அது சூப்பராக இருக்கும். அந்த மாவு போட்டு தேய்ச்சோம்னா ஒரே ரவுண்ட் ஷேப்பில் தான் வரும். நான்லாம் சூப்பராக தேய்ப்பேன்பா, ஒரே ரவுண்டாக பூரிக்கு. அப்படிலாம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தேன். ட்ரைனிங்லாம் வேஸ்ட்டான மாரி போயிடுச்சு. சரிப்பா, சூப்பரான சப்பாத்தி ரெடி. ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க, சரிங்களா? நான் எடுத்துட்றேன். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே அடுப்பில் வச்சுருக்கேன், எடுத்துட்றேன். சரிப்பா, சூப்பராக பார்த்து கண்டுக்கலிங்க. சூப்பராக இருக்குது மாவு. சப்பாத்தி எப்படி பிசையுதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அதேமாரியே பிசைஞ்சு இப்போ சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். சாஃப்டாக நல்லாயிருக்கும். நான் பிசைஞ்ச மாடலில் செஞ்சிங்கன்னா நானே ரொம்ப நாள் தெரியாமல் தான் இருந்தேன். ஹோட்டல் கடைக்கு போனதுக்கப்புறம் அந்த ட்ரைனிங் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? ரொம்ப நாள் தெரியாமல் இருந்தது. ஹோட்டல் கடைக்குன்னு நான் வேலைக்கு போனதுக்கப்புறம், ஓ இப்படி தான் சப்பாத்திலாம் சாஃப்டாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஹோட்டல் கடையெல்லாம் வந்துட்டு சோடா உப்புலாம் போட மாட்டாங்க.
சரிங்களா? நம்ம வந்து தூ மாவு உருட்டி தேய்க்கிறதுல தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, அதில் டால்டா போடுவாங்க. ஹோட்டல் கடையில் இருக்கிற சப்பாத்திக்கு டால்டா போடுவாங்க, அது ரொம்ப சாஃப்டாக கொடுக்கும். இது நான் அது வந்து நிறைய மாவு போட்டு தான் ஆகணும். இது வந்து கொஞ்சம் மாவு, நீங்கள் எதுவுமே கலக்க தேவையில்ல. வெறும் எண்ணெய், உப்பு, தண்ணி, அவ்வளோதான். சரிப்பா சரிப்பா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இருக்குது, அடுத்தடுத்து இன்னும் நல்ல வீடியோ இருக்குது, பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸுங்க, பாருங்கப்பா சப்பாத்தி வந்து பார்த்திங்களா, ரொம்ப அதிகமாக வேக வச்சிங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அங்கே பாருங்கள், நிறமும் மாறல, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, சாஃப்டாக வருதுங்களா? இந்த அப்படியே விரலால் தூக்கும் போதே வருதுல்ல, அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மாவு எப்படி பிசையணும்னு வீடியோ போட்டிருக்கேன், அதுக்கு முன்னாடி போய் பாருங்கள். இது வந்து ரெண்டாவது வீடியோ இது. அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது இதோட இது புரியும். சரிங்களா? இது வந்து காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தக்காளி சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் தக்காளிக்கும் சூப்பரான ரெசிபி, அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சப்பாத்தி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ரொம்ப ஹார்டாகவே இருக்காது. சரிப்பா, பாய்.